அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். அத்தியாயம் 15 முதல் ஸ்லோகனா, சத்வ புத்தி உண்மை உபதேசத்திற்கால் கிருதார்த்தனாகிறான், மற்றவன் ஆயுள் முழுவதும் தேடி மயங்குகிறான். அதாவது சத்வ புத்தி சாந்த குணம் படைச்சவன் உபதேசத்துக்கு வாங்கிட்டு அவன்தான் வந்து இதுக்கான முழுமையாக அந்த ஆத்மான்றதை தேட ஆரம்பிக்கிறான். மற்றவங்கெல்லாம் ஆயுள் முழுக்க தேடாததை, எதை தேடக்கூடாதோ அதை தேடி அப்படியே மயங்குறாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்தில் விஷயம் சுவையேறுதலே வீடு, விஷய சுவையே பந்தம், ஞானம் இவ்வளவே, இஷ்டப்படி செய்து கொள். அதாவது நம்மளுடைய ஆசையே நம்மளுடைய வீட்டுக்கு சுவை அறுத்தலே சொல்கிறாரு. அதாவது விஷய சுவை, ஒரு பந்தம் எப்படி இதுவாகுதுன்னா, ஒரு விஷயத்தோட நம்ம தொடர்பு கொள்ளும் போது அது பந்தத்தை ஏற்படுத்துது. அது வந்து நமக்கு வந்து அந்த ஆசை இருக்கிறதுனால அந்த பந்தமும் அந்த விஷயங்களை ஏற்படுத்துது. இதுதான் ஞானமே. இந்த ஆசையை நம்ம இது பண்ணும்போது இந்த பந்தங்கள் அங்கேயே கட் ஆகுது. அதுக்கப்புறம் உன் இஷ்டன்றார். அதனால தான் அதை இஷ்டப்படி செய்து கொள்ன்றாரு. அடுத்து வந்து இவ்வுண்மை அறிவு வாசலானும் மேதாவியும் முயற்சி மிக்கவனுமாம் ஒருவனை ஊமையையும் முழு மகனையும் சோம்பேறியையும் போல் ஆக்குவதால் போக விரும்பினர் இதை விளக்குவர். அதாவது நம்ம இல்லறத்து மேலேயும் மற்ற ஆசைகள் மேலேயும் போகத்தில் விருப்பம் இருக்கிறவங்களால இந்த முயற்சியை இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றாரு. அடுத்து உடல் நீ அல்ல, உடல் உனக்கில்லை, புசிப்பவனும் புரிபவனும் நீ அல்ல, நீ ஞானமயன் என்றும் சாட்சி, தேவையற்றவன், சுகமே வாழ். உடம்பு நீ கிடையாது, சாப்பிட்றவனும் நீ கிடையாது, வேலை செய்கிறவனும் நீ அல்ல, நீ வந்து ஞானமயமானவன், ஏற்கனவே நீ ஞானமயமான, நீ சாட்சியாக இருக்கிற, நீ தான் ஆத்மான்றாரு. அடுத்து அஞ்சாவது ஸ்லோகத்தில் விருப்பும் வெறுப்பும் மனிதனின் இயல்புகள், உனக்கோ என்றும் மனமில்லை, திரிவும் விகற்பமும் மற்ற ஞான ஆத்மாவே நீ, சுகமே வாழ். அதாவது விருப்பு வெறுப்பு மனிதனுடைய இயல்பு. ஆனால் உனக்கு வந்து மனோன்றது உனக்கு இல்லை. ஆனால் நீ நினச்சிக்கிற அதுதான் என்ன தான் அது சார்ந்திருக்கு, நான் தான் அதை சார்ந்திருக்கேன், அப்படி இல்லை. நீ வந்து ஞான ஆத்மா, நீ வந்து சுகமாக வாழ்கிறதுக்கு உனக்குள்ளவே இருக்குது, அதை நீ தெரிஞ்சுக்கினா வாழலான்றாரு. அடுத்த ஸ்லோகத்தில் படைப்பனைத்திலும் தன்னையும் தன்னிடம் படைப்பனைத்தையும் கண்டு நான் என்றதற்று சுகமாயிரு. நான் ஒன்று இல்லைன்னா இந்த படைப்பவனும் தன்னை படைச்ச எல்லாத்தையுமே அவனால் பார்க்க முடியும். அப்படி பார்க்குறவனால தான் அந்த நானுன்றதை அறுக்க முடியுன்றது. அதாவது எல்லா இடத்துலையும் ஆத்மாவாக தான் இருக்குது, எல்லா உயிர்கள்லையும் அந்த இறைவன் இருக்கிறாருன்னு ஒருத்தன் நினைக்கிறவனுக்கு அந்த நான் இல்லாமல் போயிடும் அப்படின்றாரு. அடுத்து கடலில் அலைகள் போல் எதனிடும் இவ்வுலகில் கிளகுமோ அதுவே நீ, ஐயமில்லை ஞான வடிவே தாபமற்று இரு.
கடலில்
எப்படி கடல் அலை வந்து திருப்பி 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 நம்மக்கிட்டேயே கடற்கரை ஓரமாகவே திருப்பி அந்த அலைகள் திருப்பி திருப்பி வருமோ, அதே மாதிரி ஆசை இல்லாமல் இருந்தேன்னா அதுலேருந்து நீ விலகி இருப்ப. ஏன்னா நீ தான் ஞான வடிவே நீ தான்றாரு. அதே மாதிரி அடுத்த ஸ்லோகத்தில் அன்பனே நம்பு நம்பு இங்கே நீ மயங்காதே, மாயைக்கு அப்பாலாம் ஆத்மாவே ஞானமயனாய் இறைவனே நீ. அதாவது நமக்கு அந்த நம்பிக்கை வரணும், நான் தான் இறைவன், நம்ம தான் அந்த இறைவன் எனக்குள்ளே இருக்காரு, அந்த இறைவனின் உருவமே நம்ம தான் இருக்கிறோன்றது நம்மளுடைய மாயை வந்து அதை காண விடாது. அதுதான் அவர் குறிப்பிடுறாரு. அதே மாதிரி குணங்கள் சூழும் உடலே நிற்கிறது, வருகிறது போகிறது, ஆத்மாவோ போவதும் இல்லை வருவதும் இல்லை, அதை பற்றி ஏன் வருந்துகிறாய் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தில் வந்து ஆத்மா தான் அழிவற்றதுன்றதை வந்து நீ புரிஞ்சுக்கன்றாரு. அடுத்து வந்து உடல் பிரளயம் முடிவும் மட்டும் இருக்கட்டும், இன்றே போகட்டும், ஞானமே வடிவாம் உனக்கு, அதனால் ஆக்கமேது அழிவேது. அதாவது இந்த உலகம் பிரளயம் ஏற்பட்டு போட்டோமே, போனான்னா வந்தான்னா உனக்கு, நீ தான் ஆத்மா வடிவு, உனக்கு தான் அழிவே இல்லையே, நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற அப்படின்னு கேட்குறாரு. வரையற்ற பெருங்கடலா முன்னிடம் உலகத்திரை இயல்பாகவே உதிக்கட்டும் அல்லது அடங்கட்டும், உனக்கு கூடுதல் குறைவும் இல்லை. அப்போது இந்த பெருங்கடல் வந்து எப்படி உலகத்தோட திரை வந்து முழுசாக இருந்து சூரியன் உதிக்கிறதும் தேயறதும் எதுவாக இருந்தாலும் உனக்கு என்ன ஆகப்போகுது அப்படின்றாரு. அடுத்து அன்பே ஞானனின் வடிவாம் இவ்வுலகு முன்னிலும் வேறன்று, ஆதலின் யாருக்கும் எவ்வாறு எங்கே தள்ளுதலும் கொள்ளுதலும் மாம் எல்லாம் கற்பனையே. அதாவது ஞானம்தான் நம்மளோட வடிவுன்னு இருக்கும்போது உலகத்தில் நீ எதை நீ தள்ள போகிற, எதை சேர்த்துக்க போகிற, எதையும் உன்னால் தள்ள முடியாது, எதையும் உன்னால் சேர்த்துக்க முடியாது. ஏன்னா நீ ஏற்கனவே ஆத்மாவாக தான் இருக்க. அழிவற்று துய்யதாய் அமைதியாய் இலகும் ஒரே ஞானவானாம் உன்னிடம் பிறப்பெங்கே வினையெங்கே அகந்தை எனக்கெங்கே உள்ளது. அப்போது அகந்தைன்றது நமக்கு இல்லை. நம்ம இந்த உடல் எடுத்த பிறகு அந்த உடல் பற்றியான கவனம் வரும்போது தான் நமக்கு அகந்தை வந்துடுது. நமக்கு பிறப்பும் இல்லை வினையும் இல்லை, ஏன்னா நீ தான் ஆத்மான்றாரு. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.